நான் தான் உங்கள் அவிக்குட்டிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முட்டைக்கோசு, பூசணிக்காய், தக்காளி, மிளகா வத்தல், பெருங்காயம், தட்டாங்காய், முள்ளங்கி, கேரட், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், வெண்டைக்காய், பச்சை மிளகாய், கோவங்காய், சீனி அவரைக்காய். அவ்வளோதாங்க. இன்றைக்கி நம்ம ஊர் சந்தையில் இவ்வளோ தான் வாங்கிட்டு வந்தேங்க. ஈராங்காய் இதுகெல்லாம் மிச்ச பொருள் எல்லாமே இருக்குங்க. கருவாடு இது எல்லாமே வாங்கிட்டு வந்தேன். போன வாரமே வாங்கினேன், அதெல்லாம் இருக்குது. அதனால் இன்றைக்கி இவ்வளோதாங்க வாங்கினேன் எங்கள் ஊர் சந்தையில். நான் தான் உங்கள் அபிக்குட்டிங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய், போயிட்டு வரேங்க.